Top News.
தொப்பி போட்டவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது என்பது TTV Dinakaran விஷயத்தில் உண்மையாகிவிட்டது. அதிமுகவும் இரட்டை இலை சின்னமும் இல்லாமல் அதிமுகவின் இரு அணிகளும் ஆர்கே நகரில் கலங்கின்றன. அதிமுக அம்மா அணி வேட்பாளர் டிடிவி தினகரனுக்கு தொகுதி மக்களிடையே வரவேற்பு இல்லை என்பது வெளிப்படையாக தெரிய வந்துள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் போதே தொப்பி சின்னம் அணிந்து வந்த TTV Dinakaran அன்றைய தினமே பிரச்சாரத்தை தொடங்கினார். முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கும் தொப்பியை மாட்டிவிட்டு பிரச்சாரம் செய்ய வைத்தார். TTV Dinakaran திறந்த வேனில் பிரச்சாரம் செய்தாலும் அவரது பிரச்சாரம் பெரிதாக களை கட்டவில்லை. கூட்டம் குறைவாகவே வருவதை பார்த்து கொந்தளித்து போயுள்ளார் TTV Dinakaran. அப்படி வரும் மக்களும் தொகுதிவாசிகள் இல்லை, வெளியூர்வாசிகள் என்பதுதான் தினகரனின் கோபத்தை அதிகப்படுத்தியுள்ளது. ஆர்கே நகரில் சசிகலாவிற்கு உள்ள எதிர்ப்பு அலையை பார்த்து அஞ்சிய TTV Dinakaran மறந்தும் கூட சசிகலா பெயரையோ புகைப்படத்தையோ எதிலுமே போடவில்லை. என்றாலும் தொப்பி அணிந்து வந்த டிடிவி தினகரனுக்கு RK நகர் தொகுதிவாசிகளிடையே வரவேற்பு இல்லை என்பது கண்கூடாகவே தெரிகிறது. தினகரனுக்கு உள்ளூர் மக்களின் ஆதரவு பெரிதும் இல்லை என்பதால் ஓட்டு கேட்டு வந்தவர்களில் பெரும்பாலும் தஞ்சாவூர், மதுரை, உடுமலைப்பேட்டை, கோவை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். இரண்டாவது நாளாக நேற்று RK நகர் தொகுதியில் உள்ள தண்டையார்பேட்டை நேதாஜி நகர் முருகன் கோயிலில் இருந்த முருகனை வணங்கிவிட்டு அவரது பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். குறுகிய தெருக்களில் வசதியாக செல்ல ஆட்டோ ஒன்றை பிரச்சாரத்துக்காக தயார் செய்து வைத்திருந்தார்கள். அந்த ஆட்டோவில்தான் தினகரன் நேதாஜி நகர் முழுவதும் வாக்கு கேட்டு வலம் வந்தார். பிறகு சிறிது தூரம் நடந்து சென்றும் வாக்கு சேகரித்தார். தினகரனின் தேர்தல் பிரச்சாரம் ஆளும் கட்சியின் வேட்பாளருடைய பிரச்சாரம் போல இல்லாமல் களையிழந்து காணப்பட்டது. தினகரனை பார்க்க மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டவில்லை. இதனால் சோர்வடைந்த தினகரன் வீதிகளில் வாக்கு கேட்டுச் சென்ற போதும் மைக் பிடித்து அதிகம் பேசவில்லை. தொகுதிவாசிகள் பலரும் மதுசூதனனுக்கு ஆதரவாகவே இருக்கின்றனர் என்கிறார்கள் RK நகர் தொகுதி மக்கள்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.